வணக்கம். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. அப்போது பேசிய தமிழ்நாடு பட்டம் பட்டயம் பெற்ற யோகா ஆசிரியர்கள் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் காசிநாதன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக யோகா ஆசிரியர் ஒவ்வொருவருக்கும் ரூபாய் 1,50,000 வரை நிலுவைத் தொகை உள்ளது. இது தொடர்பாக அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மணவாளன் அவர்களிடம் கேட்டால் டெல்லியிலிருந்து ஊதியம் வரவில்லை என்று கூறுகிறார். அதனால் தமிழக முதல்வர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் இதனை கவனத்தில் கொண்டு எங்களுடைய நிலுவைத் தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கூறினார். அது மட்டுமின்றி போலி மருத்துவர் சான்றிதழ் கொடுத்து முதல்வரான அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் மணவாளன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தமிழகத்தில் வந்து உதவி இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அது உடனடியாக அரசு வந்து தலையிட்டு வெறும் இந்த சர்டிஃபிகேட் வந்து போர்ஜரி சர்டிஃபிகேட் உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் காத்து கொடுக்குறோம், நீங்க பார்த்து நீங்களே வந்து தெரிவித்துக் கொள்ளலாம். இது வந்து அரசு வந்து உடனடியாக தலையிட்டு திரு மணவாளன் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவர் ஒரே இடத்துல வந்து 3 பதவியில் வைத்துக் கொண்டு யோகாவுக்கு வந்து ஒரு வழி கொடுக்காமல் யோகாவை வந்து தமிழகத்தில் மட்டம் தட்டும் நிலையில வந்து மணவாளன் இருக்கிறார். அவர் உடனடியாக இந்த பதவியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். என்றால் அவரே வந்து கல்லூரி முதல்வராகவும் இணை இயக்குநராகவும் நோடல் அதிகாரியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார். உடனடியாக தமிழக அரசு வந்து அவரை வந்து இந்த துறையிலிருந்து விலக்க வேண்டும். என்றால் அவருடைய சான்றிதழ் வந்து வெறும் போர்ச்செடியாக இருக்கிறது. உடனடியாக அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நாங்களும் வந்து இப்பொழுது மத்திய அமைச்சர் சுகாதார இணை இயக்குநர் அவர்கள் வந்தார்கள். அவரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏன்னால் நீங்களும் வந்து எங்களுக்கு வந்து உறுதுணையாக இருந்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும். அவர் வந்து தன் வகைப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்று கேள்விப்பட்டுள்ளோம். ஏனென்றால் வருகின்ற அமைச்சர் எல்லாருக்குமே வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அவர் வந்து கூட் பண்ணி விட்டுறார் என்று எங்களுக்கு வந்து அரிதாக தெரிகிறது. அவருடைய சான்றிதழை வந்து அவர் சர்டிஃபிகேட்டே தெரியுது. இவங்க டிப்ளமோ படிச்சுட்டு டாக்டர்னு போட்டிருக்காங்க. எந்த அளவுக்கு போர்ஜரி என்று நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். உங்களுக்கு ஒரு காப்பி தர்றோம். என்னென்ன வந்து டிப்ளமோ படிச்சு யாரும் டாக்டர் போடுவாங்களா? அது கையெழுத்து வந்து போர்ஜரி கையெழுத்தாக இருக்கிறது. உடனடியாக அவரை வந்து கல்வி சான்றிதழையும் அவருடைய டிசி எல்லாத்தையுமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டும். அவருடைய தகுதியை வந்து நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஆவல் உள்ளது. தமிழகத்தில் மட்டும்தான் இந்த நிலைப்பாடு உள்ளது. மற்ற எந்த ஒரு மாநிலத்திலும் இந்த ஒரு நிலைப்பாடு இல்லை. ஏனென்றால் மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்கியுள்ளது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திற்கு கீழே வந்து அனைத்து மாநிலங்களிலும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும். யோகா வந்து அனைத்து மக்களும் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் மத்திய அரசு நிதி ஒதுக்கியுள்ளது. ஆனால் இங்கே உள்ள அதிகாரிகள் ஒரு சில பேர் வந்து அந்த பணத்தை வந்து தன் வகைப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பணத்தை வந்து ஆட்டை போடுவதற்காக வந்து 2 வருஷமாக அமௌண்ட்டை கொடுக்கவில்லை. உடனடியாக பத்திரிகையாளர் நீங்கள் தான் முன்னெடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றால், தமிழகத்தில் வந்து 250 பேர் வந்து யோகா பயிற்சியாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏனென்றால் எங்களுக்கு வாழ்வாதாரமே இந்த யோகா மட்டும்தான். இல்லை, மற்ற எந்த தொழிலும் எங்களுக்கு இல்லை. ஏன்னா வந்து நாங்களும் வந்து பல தடவை உங்களை வந்து சந்திச்சிருக்கிறோம். இது வந்து கடைசியாக வாய்ப்பாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கடைசியாக வருகின்ற ஜூன் 21 யோகா தினத்தை முன்னிட்டு பெட்ரோல் ஊற்றி கொளுத்துக்கிற சூழ்நிலை ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லையெனில் எங்களுடைய அடுத்த கட்ட போராட்டமானது தீக்குளிப்பு போராட்டமாக மாறும் என்று செய்தியாளர்கள் சந்திப்பில் அவர்கள் தெரிவித்தனர்.